சத்தியமங்கலம் அடுத்த பன்னாரி சோதனை சாவடி அருகே வனப்பகுதியை விட்டு வெளியேறிய ஒற்றை யானை சாலையின் நடுவே வாகனங்களை வழிமறித்து நின்றதால் வாகன ஓட்டிகள் அச்சத்துக்கு உள்ளாகினர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் மான், யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை உள்ளிட்ட வனவிலங்கு வசித்து வருகின்றன. இவை அவ்வப்போது வனப்பகுதியை விட்டு வெளியேறி சாலையோரம் உள்ள தீவனங்களை உட்கொள்வதும் சாலையை கடப்பதும் வாடிக்கையாகி வருகின்றது. இதில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகள் தாளவாடியிலிருந்து கரும்பு பாரம் ஏற்றி வரும் லாரிகளை குறிவைத்து கரும்பு துண்டுகளுக்காக சாலையோரம் உலா வருகின்றன. இந்த நிலையில் சம்பவத்தன்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் சத்தியமங்கலம் வனப்பகுதியை விட்டு வெளியேறிய ஒற்றை காட்டு யானை கரும்பு துண்டுகளை சுவைப்பதற்காக சாலையின் நடுவே வாகனங்களை வழிமறித்து நின்றது. இதனால் சத்தியமங்கலத்திலிருந்து மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகினர். இதுகுறித்து வாகன ஓட்டிகள் கூறுகையில், கடந்த சில நாட்களாகவே வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டு யானைகளால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வருகின்றனர். எனவே வனத்துறையினர் இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டு வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் யானைகளை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.